கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றிய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய edappadi palaniswami இன்று நேற்றைய தினம் வந்து சந்திச்சிருந்தாரு. சந்திப்பில் தமிழ்நாட்டுக்கான பல்வேறு நலம் சார்ந்த விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. குறிப்பாக வந்து நீட் தேர்வு பிரச்சனை, மேகதாது, முல்லை பெரியார் பிரச்சனை, இருமொழி கொள்கை போன்ற பல்வேறு பிரச்சனைகளை மக்களுடைய கோரிக்கை வந்து முன்னெடுத்து வச்சிருக்காரு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நாயும் நரியும் சந்தித்தால் நல்லதா பேசியிருக்கேன்.
இல்லை, இந்த கருத்தை சொல்றாங்க சார்.
நாயும் நரியும் சந்தித்தால் திராவிட சிங்கங்களுக்கு கவலை இல்லை. முத ஒரு பத்திரிகை இன்றைக்கு எழுதியிருக்கு, தளபதி stalin வருத்தப்படுறாரு. எதுக்கு வருத்தப்படணும்? உறுதியான வெற்றி இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும் நினைச்சிட்டு இருந்தான். இப்போ இந்த நாயும் நரியும் கூட்டணி உறுதி செய்யப்பட்ட காரணத்தால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மதச்சார்பற்ற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும். நான் எழுதி வச்சுக்கிறேங்க. காரணம் என்னன்னு கேட்டால், இன்றைக்கு இந்திய ஒன்றியத்திலே தமிழ்நாடு மட்டும்தான் தெளிவாக உறுதியாக மக்கள் இருக்கிறார்கள். மத நல்லிணக்கத்திற்கு கேடு விளைவிக்கின்ற கட்சி எது? மத நல்லிணக்கத்தை உருவாக்கிய கட்சி எது? அதனாலதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தமிழகத்தில் வெற்றி பெற்று வருது. எவனாவது காதுல பூ சுத்திருப்பான், அவனை பார்த்து edappadi palaniswami பேச வேண்டிய பேச்ச நாட்டு மக்கள்கிட்ட சொல்றீங்களே எடப்பாடி, எட்டப்பன் எடப்பாடி, நீங்க பாஜக கூட்டணியில் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தொடரும் சொல்லும் போதே மக்கள் நம்பல உங்களை. நீங்க பதினோரு ஆண்டு காலமாக இந்திய ஒன்றியத்தில் மக்களுக்கு எதிராக, மண்ணுக்கு எதிராக, குறிப்பாக தமிழகத்துடைய மீனவர்களுக்கு எதிராக, மாணவர்களுக்கு எதிராக, ஒட்டுமொத்த மனித வர்க்கத்திற்கு எதிராக பாசிச பாஜக மோடி அரசு செயல்பட்டு வருது. என்றைக்காவது கொள்கை ரீதியாக ஒரு அறிக்கை புரட்சித்தலைவர் அம்மா மறைவுக்கு பின்பாக எடப்பாடி கொடுத்துருக்கீங்களா? எஸ்டிபிஐ மாநாட்டில் மதுரையில் நீங்க நாடாளுமன்றத்திற்கு முன்னாடி பேசுனீங்க, கூட்டணி தர்மம் காத்தோம், அதனாலதான் நாங்க சிஏஏ எதிர்க்க முடியலன்னு சொன்னீங்க. வரலாற்று இமாலய பொய். இன்னைக்கு என்ன சொல்றீங்க? அமித்ஷாவை நீங்க தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதியை விடுவிக்க கேட்டுக்கொண்டீங்கன்னா கொண்ட போட்டிருப்பான், அவனை பார்த்து பேசுங்க எடப்பாடி. திராவிட பூமியில வந்து உங்க உங்களுடைய இதெல்லாம் எடுக்குமா? இதை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு அமித்ஷா, இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாசிச பாஜக கட்சியுடைய தலைவர் ஒன்றிய அமைச்சர் நட்டா வீட்டில் ராத்திரி எட்டரை மணிக்கு ரெண்டு மணி நேரமாக சந்திச்சு கல்வி நிதியை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குறதுக்காக நீங்கள் பேசிக்கிட்டீங்களா? ரெண்டு மணி நேரம் மக்கள் நம்புவான்னு நினைக்கிறீங்க. நீங்கள் டெல்லியின் அடிமை. டெல்லி ஏகாதிபத்திய பாஜக பாசிசத்துடைய கொடிய கரத்தின் நீங்கள் அடிமையா இருக்கீங்க. அந்த கரத்துக்கு கட்டுப்பட்டு. காரணம், உங்கள் கழுத்தில் கத்திருக்கிறது கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு. தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி விசாரணை என்று சொன்னால் சிபிஐ விசாரணை நடத்துவதற்கு உங்களுடைய அண்ணா, இனிமே நீங்கள் பேரறிஞர் அண்ணாவை அண்ணான்னு சொல்லாதீங்க. ஒரு படம் அனுப்பிச்சிருக்கேன் கொடி போட்டு உங்களுக்கு, அதை போடுங்க. இனிமேல் அண்ணா திமுக கொடியில கருப்பு கருப்பும் சிகப்பையும் எடுத்துட்டு காவியை போடுங்க. கருப்புக்கு போல மேலே காவி கலரு, கீழே சிகப்பு கலர், நடுவில் மோடி இது அமித்ஷாவை போட்டுக்கோங்க. உங்களுக்கு மோடிய மோடி உங்களுக்கு டாடி, அமித்ஷா உங்களுக்கு அண்ணா.
அமித்ஷா முன்னேற்ற கழகம்னு சொல்ல வரீங்களா சார்?
எப்படி
அமித்ஷா முன்னேற்ற கழகம்னு சொல்ல வரீங்களா?
அமித்ஷா முன்னேற்ற கழகம்? இனிமே அது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றதுக்கு எந்த தகுதியும் யோக்கியதும் இல்லாதவங்க நீங்க. அண்ணா திமுக பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த யோக்கியதும் இல்லை. நாட்டு மக்களை பதினோரு ஆண்டு காலம் அலோலப்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு ஆட்சி, சர்வதிகார ஆட்சி. புரட்சி தலைவரால் புரட்சி தலைவியாய் கட்டி காக்கப்பட்ட அண்ணா திமுகவை கூறு கூறா உடைத்துக் கொண்டிருக்கூடிய கட்சி பாஜக. என் அருமைத்தோர் இஸ்லாமிய தகோ சகோதரர்களை கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் பிரித்து அவர்களை இந்தியாவில் இரண்டாம் தர குடிமக்களாக்குவதற்கான கட்சி பாஜக. கிறிஸ்தவர்களை அந்நியப்படுத்தக்கூடிய கட்சி, தமிழ் மொழியை நீச மொழி என்று சொல்லக்கூடிய கட்சி, தமிழனை வஞ்சிக்கின்ற கூடிய கட்சி, சூத்திர பட்டம் நீடிக்க வேண்டும் என்று மனுதர்ம ஆட்சியை கொண்டு வருகின்ற கட்சி, ஒட்டுமொத்த மனித வர்க்கத்திற்கு விரோதமான ஒரு கட்சி. அந்த கட்சியை நீ கொள்கை ரீதியா ஒரு நாள் கூட எதிர்த்து பேசல. என்ன நடந்தது டெல்லியில்? உங்கள் எஜமானன் அமித்ஷா உங்களை அழைக்கிறார். இவர் மட்டும் போறாரு, எடப்பாடி மட்டும். அங்கே படுற அசிங்கத்தை அவமானத்தை காலில் விழுந்து அமித்ஷா காலில் விழுகிறத, அமித்ஷா காலில் விழுந்து அமித்ஷா காலை நக்கிறத, வேற எவனும் கூட இருக்கிறவங்க பார்த்தா நம்மளை மதிக்க மாட்டான். புரட்சி தமிழன் ஒருத்தன் கற்றுக்கிட்டு இருக்கான் பாருங்க, இவெல்லாம் சொல்ல இவெல்லாம் கூட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்து பூரா தனியாக போகிறார்.
தென் மாவட்ட முன்னாள்
யார் வந்திருக்கான்னு கேட்குறான் அமித்ஷா. நாங்கள் அவரை போய் அவன் வேண்டுறீங்க உள்துறை அமைச்சர்னுவாங்க. அவன் ரவுடி பையன், குண்டாஸ், குஜராத் மாநிலத்துக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொல்லப்பட்டாலும் பதவிக்கு என்ன மரியாதை கொடுக்கலாம் தவிர மரியாதைக்குரிய நபர் கிடையாது. இந்த கொத்தடிமை edappadi palaniswami ஐயா எஜமா நான் மட்டும்தான் வந்திருக்கேன்றாரு. சீ, ஒன்று என்னை இன்னைக்கு இணைக்கக்கூடிய புரோக்கர் வேலுமணின்ற புரோக்கரை குறை சொல்லு அப்படின்றான். உடனே வேலுமணி புரோக்கரை அது வரைக்கும் பகல்லே போயிட்டாரு எடப்பாடியார். புரட்சி தமிழன் உதயகுமாரின் புரட்சி தமிழன் டெல்லி எஜமானர் அமித்ஷாவுடைய கட்டளைக்கு பறந்து பயந்து அஞ்சி நடுங்கி டெல்லியில் உட்கார்ந்துருக்கும் போது புரோக்கர் எஸ்பி வேலுமணியை வர சொல்லு. உடனே வேலுமணி மட்டும் வந்தால் தப்பா போகுமேன்ட்டு கே பி முனுசாமி ஒரு பக்கம் முணங்கிக்கிட்டே இருக்கிறார். அவர் முனங்கள் தான் கே பி முனுசாமி. வீராவேசமாக அங்கே யாரும் பேசுறது இல்லை. அன்னை காளிமுத்து மாதிரி பேச ஆள் இருக்கா? யாரா மத்திய அமைச்சர் நக்மா, நக்மாவா மக்மாவாரன்னு கேட்டார். காகிதப்பூ மணக்காது, கருவாடு மீனாகாது, கடல் நீர் வத்தாது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வராது. யாரா எங்களை மிரட்டி பார்க்குற? மக்வானான்னு ஒரு மந்திரி இருந்தான் ஒன்றியத்தில். மக்வானா நக்வானான்னு கேட்டார் காளிமுத்து எம்ஜிஆர் காலத்தில். அது மாதிரி ஒரு ஆள் இருக்கே அதிமுகல. அதிமுகன்னு சொல்லக்கூடாது, அமித்ஷா எடப்பாடி முன்னேற்ற கழகத்தில் இருக்கீங்களா யாராவது? இல்லை. உடனே முனுசாமி முனுங்கல் முனகல் பார்ட்டியை கூப்பிடுறாங்க, அவரும் போயிட்டார். வீராவேசமா பேசுவார் நம்ம அண்ணன் குடிகார சண்முகம், சி வி சண்முகம். அவருக்கு அங்கே ரெண்டு பாட்டில் சேர்த்து வாங்கி கொடுத்து அங்கே டெல்லியிலே படுக்க போட்டாங்க. இது ஒரு லாபி, நான் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, எட்டரை மணிக்கு வந்து நட்டா வீட்டுக்கு வா. நட்டா வீட்டுக்கு போய் உட்கார்றாங்க. அவங்க உட்காந்துருக்க காட்சியை பாருங்க, எல்லாமே இப்படி உட்காந்துருக்கேன் கொத்தடிமை மாதிரி. அவன் அமித்ஷா அப்படி சண்டியர் தாதா, அவரு சண்டியர். அங்கே சண்டியர் உன் சண்டியர் தமிழ்நாட்டில் எடுக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எத்தனை இருபத்தாறுல அமித்ஷா அங்கே வச்சுக்க, வாழை ஒடிச்சு போடுவாங்க. ஆர்எஸ்எஸ் பாஜக வாழலாம் தமிழ்நாட்டில் எடுக்காது, தெரிஞ்சுக்க. ரொம்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாடாளுமன்றத்தில் கொக்கரிச்சு பார்க்குற திராவிட இயக்கத்தை பெரியார் அண்ணா உருவாக்கிய இந்த இயக்கத்தை அமித்ஷா காவி மண்ணாக்கிறோம் நினைக்கிறியா? ஒரு பிடி மண்ணை கூட தமிழ்நாட்டில் காவி மண்ணாகாது. கொக்கரிச்சு பார்க்குற நாடாளுமன்றத்தில். அது இந்த கொத்தடிமை போனோன்னே புரோக்கர் வேலுச்ச வேலுமணியை வர சொல்லிட்டாங்க. நான் சொல்றதை அப்படியே கேட்கணும் கொத்தடிமைகளே. சொல்லுங்க எஜமான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி கிடையாது. முதலமைச்சர் எட்டப்பன் எடப்பாடி நீதான். நூத்தி இருபது சீட்டு உனக்கு, மிச்சம் நூத்தி பதினாலு எங்களுக்கு. நாங்கள் பல கொத்தடிமையை சரி பண்ண வேண்டியிருக்கு. ஐயா ஒன்னே ஒன்றுங்கய்யா, என்ன இந்த ஓபிஎஸ் மட்டும் சேர்த்துடக்கூடாதியா, டிடிவி சேர்த்துடக்கூடாது, அதை நாங்கள் பார்த்துக்குருவோம். நீங்கள் பார்த்துக்கிட்டா தாமரையில் கூட அந்த ரெண்டு கொத்தடிமையை நிற்க நிப்பாட்டிக்கிறீங்க, ரெட்டலைக்கு வந்துட வேணாமா, அதை நாங்கள் பார்த்துக்குறோம். நூற்றி பதினாலு சீட்டு எங்கிட்ட கொடுத்துரு, நூற்றி இருபது நீ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பத்துலேருந்து பதினஞ்சுலேருந்து இருபது கோடி ரூபா வரைக்கும் நீ தான் அவன் பொறுப்பு. கொள்ளையடிச்ச பணம் இருக்குது, கொடுத்துடணும். அமைதியாக இருக்கணும். தமிழ்நாட்டில் இறங்கணுன்னு மோடிஜி வாழ்க, அமித்ஷாஜி வாழ்க, அடுத்த அண்ணாமலைஜி வாழ்கன்னு சொல்லணும் நீங்கள். சரிங்க எஜமான் அப்படின்ட்டு வந்திருக்காங்க. நான் கேட்குறேன், இங்கே இருக்கிற அண்ணா திமுக தெற்கு மாவட்டத்தில் தென் மாவட்டத்தில் சூராதி சூரைங்க, வீராதி வீரங்க, முக்குளத்து சிங்கங்களே, எங்க முக்குளம் முணங்கிக்கிட்டு இருக்கீங்களா? அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் பொருளாளர், கட்சி புரோட்டோகால் என்ன? கட்சி புரோட்டோகால் அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேன். எம்ஜிஆர் என்ற மாபெரும் தலைவனை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்ட உடனேயே அந்த செய்தியை கேட்டு அவர் ஒரு க ஒரு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநராக இருந்தவர், பஸ்ஸை நடுரோட்டில் நின்றுட்டு வந்தவர் அவர். தியாகத்தின் செம்மல் தமிழ் மகன் ஹுசேன் அவைத்தலைவர், பேருக்கு அவைத்தலைவர், அவத்த தலைவர், அவைத்தலைவரா அவத்த தலைவரா நீ வச்சிருக்க?
ஒரு அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு ஓ வாதப்படி தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்டு போனேன், நீட்டு தேர்வுக்கு விலக்கு கேட்டு போனேன். சரி, கட்சிக்கு அவைத்தலைவர் என்ன ஆனாரு? அமித்ஷாவும் அண்ணாமலையும் போட்ட கண்டிஷன் என்ன தெரியுமா? இந்த பாய் இருக்காங்க பாருங்க முஸ்லீமு, இந்த பேரில் எவனையும் கூட்டு போகக்கூடாது கூட. உன் கட்சியில் அவைத்தலைவராக வச்சுக்க, சும்மா டம்மியா வச்சுக்க. நாங்கள் எப்படி முர்மு வச்சிருக்கோம், இந்திய நாட்டின் முதல் குடிமகள், ஆனால் ரப்பர் ஸ்டாம்ப் அது மாதிரி வச்சுக்கிறோன்னா. எல்முருகன் எப்படி வச்சிருக்கோம், எல் போர்டு மாதிரி. ஒரு அருந்ததி சமுதாயம் அப்படிதான் வச்சுக்கிறோம். நாங்கள் எங்கள் மனு தர்மத்தில் சூத்திரம் நாங்கள் அப்படிதான் வச்சிருப்போம். பேருக்கு ஒன்றிய அமைச்சர், அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு எல்முருகனுக்கு? எல்போர்டு நாங்கள் அது மாதிரி வச்சுக்கிருவோம். இங்கே காரைக்குடி எச்சப்பைய ராஜாக்கு இருக்கிற அதிகாரம் எல்முருகனுக்கு இருக்கா? ஏன்னா அவருக்கு பூணல், ஒரு அருந்ததிய சமூகம், நம்ம ரத்தம், அதனால இவருக்கு அப்படிதான் வச்சிருப்போம். இப்படிதான் அவன் கணக்கு. அதனால தமிழ் மகன் ஹுசைன் வரக்கூடாது நேற்றைக்கு பேச்சுவார்த்தைக்கு, தீண்டத்தகாத பாய் இஸ்லாமியன். அது மாதிரி தெற்கு சீமையில இந்த திண்டுக்கல் சீனிவாசன் ஒருத்தர் இருப்பான், அதெல்லாம் கூட்டு வந்துடக்கூடாது. ஏன்? முக்குலத்தோர் சமுதாயம் மூணா கிடக்கான், கள்ளர் மறவர் அகமுடியன் பிரிஞ்சிருக்கான். அவன் என்னைக்குமே ஒன்றும் சேர மாட்டான். அவன் அந்த பக்கம் பத்து பத்து ஓட்டு இங்கிட்டு போவேன், இங்கிட்டு பத்து ஓட்டு போவேன். அதனால் அவனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் கட்சியில் அவைத்தலைவர் பொதுச்செயலாளர் நீ வந்தால் போதும், அடுத்து புரோக்கர் வேலுமணி வந்தால் போதும், அடுத்து கொங்கு கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய யாரும் தேவையில்லை, அடுத்து வன்னிய மண்டலம். கொங்கு மண்டல மக்கள் என்ன நினைக்கிறேன்னு கேட்டா, வேலுமணியும் எடப்பாடியும் சொன்னால் அந்த மக்கள் உங்களுக்கு வாக்கு போடுவான். பிஜேபி அமித்ஷா கணக்கு தப்பா போடுறீங்க. மக்கள் தெளிவா இருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் பத்து சட்டமன்ற உறுப்பினர் பெற்ற கொங்கு மண்டலத்தில் உங்களால நாடாளுமன்ற தேர்தலையா வெற்றி பெற முடியல, உள்ளாட்சியிலே வெற்றி பெற முடியல. கொங்கு மக்கள் தெளிவானவர்கள், விவரமானவர்கள், அரசியல் விழிப்புணர்வுள்ளவர்கள், பாட்டாளிகள். ஆனால் அந்த மக்களை நீ ஏமாற்ற முடியாது. ஆனால் நீ ஏமாற போற. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் தெளிவாக இருக்கான், லாபி பண்ற கொங்கு மண்டலத்தை கையில் வச்சுக்கிருவான். இங்கிட்டு வன்னிய மண்டலம், வன்னிய மக்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இட ஒதுக்கீடு எடப்பாடி கொடுத்தாரு போன சட்டமன்ற தேர்தலில். எத்தனை சீட்டு வன்னிய மண்டலம் வெற்றி பெற்றா? காரணம் வன்னிய மக்கள் உழைப்பாளிகள், தெளிவானவர், அவங்களுக்கு தெரியும் ஏமாத்துறார் எடப்பாடி, இது நீதிமன்றத்துக்கு போனால் நிற்காதுன்னு மக்களுக்கு தெரியும். இந்த தேர்தலையும் உங்களுக்கு பட்டை நாமம் போடுவாங்க மக்கள். யார் வன்னியர் சங்க தலைவர் நீ கூட வச்சிருந்தாலும் மக்கள் ஓட்டு போட மாட்டார். தவறான கணக்கை போட்டு அதிமுகவும் பிஜேபிக்கும் இஸ்லாமியர்கள் வரமாட்டான், கிறிஸ்துவ வரமாட்டான், பட்டியல் சாதியினர் வரமாட்டாங்க. எத்தனை எல்முருகனுக்கு கொடுத்தாலும் திருமாவளவன் இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சாதி மக்களுக்கு பின்னாடி தான் மக்கள் நிற்பாங்க, வரமாட்டாங்க. அப்புறம் யார்? முக்குலத்தோர். முக்குலத்தோருக்கு இது வரைக்கும் பாஜக கட்சியிலேயே அங்கே சில பேர் முக்குலத்தோரில் முங்கிக்கிட்டு திரியா மோடின்னு திரிவாங்க. பாஜக கட்சியில் ஏதாவது தலைவர் பதவி இது வரைக்கும் கொடுத்துருக்கான ஒரு முக்குலத்தோருக்கு கொடுக்க மாட்டான். ஏன் கொடுக்க மாட்டான்? ஒன்றிய அமைச்சர் கொடுத்துருக்கானா? ஏன் கொடுக்க மாட்டான்னு கேட்டா, இங்க அந்த மக்கள் வாக்கு வங்கிகளாக சிதறி இருக்கிறார்கள். அவன் மத்திய உளவுத்துறை ரிப்போர்ட் அமித்ஷாக்கு. அதனால் நீ வரும்போது வன்னிய பிரதிநிதிகளாக சி வி சண்முகத்தையும் முனுசாமியும் கையில் வச்சுக்க. ரெண்டு ஒரு அப்பப்போ லைட்டாக பிஜேபி முணங்குறாங்க. இந்த முணங்களை ஆஃப் பண்ணி விடுவோம். சைஸாக கூட்டுவா, புரோக்கருங்கிட்டு வேலுமணி வரட்டும், நீ கொத்தடிமை ஏற்கனவே இரு வா. இப்போ கேட்குறேன், அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா, அமைப்பு செயலாளர் மாநகர் மாவட்ட செயலாளர் பத்தாண்டுகள் அமைச்சர் செல்லூர் ராஜு, துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன். இன்னைக்கு தான் அண்ணன் கருப்புசாமி பாண்டியன் இறந்து போனார், அவருக்கு இரங்கலை தெரிவிச்சுக்கிடுவோம். நெல்லையில் வேற நீ அவ்வளோதான் போச்சு, அவுட்டு ஏடிஎம்கேக்கு. ஏன் கூட்டு வரல? முக்குலத்தோரை மதிக்கலை. ஒரு அமைப்புக்கு போன ஒரு கட்சி நிர்வாகத்தில் தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர், பொருளாளர் வேணாமா? என்ன கேட்டகரியில் இவங்களை காலி பண்ணிட்டு நீ வேலுமணியை கூட்டு போற, சி வி சண்முகத்தை கூட்டு போற, முனுசாமி இருக்கிற இடத்துல நத்தம் விஸ்வநாதன் என்ன சாதாரண ஆளா? அப்போ ஒரு பிரேணி இதை ஆரம்பத்திலிருந்து edappadi palaniswami முக்குலத்தோர் மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார். பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தது, தொடர்ந்து ஓபிஎஸ் தூக்கி வெளியெறிஞ்சது. இதை விட மானம் கட்டத்தனமா இன்னைக்கு ஓபிஎஸ் பேட்டி கொடுக்குறாரு. என்ன அங்கே அந்த மாதிரி சேர்ந்துருக்காங்க, சந்திச்சிருக்காங்களா அப்படின்னு. நல்லது நடக்கும். என்ன நல்லது? உங்களுக்கு துணை போச்சு, துணை முதல்வரை கொடுக்க போறாங்களா? தாமரை நிற்க சொல்ல போறான். பலாப்பழத்தில் நின்று இங்கே ராமநாதபுரத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓபிஎஸ் தாமரையில், டிடிவி தாமரையில், சசிகலா அம்மாவுக்கு சீட்டே இல்லை. இதான் அவங்க ஒப்பந்தம் நடந்திருக்கு, டெல்லியில நடந்தது. அதிமுகவை காப்பாற்றணுமா வேணாமான்றதை சின்னமா முடிவு பண்ணுங்க. டெல்லியில் நடந்த லாபி இதுதான். உங்களை ஒத்துக்கிறவே மாட்டான். ஒரே காரணம், முக்குலத்தோர் சமூகத்தில் நீங்க பிறந்தது தவறு, அதனால ஒத்துக்கிற மாட்டேன்றா எடப்பாடி. கவுண்டர் லாபி பார்ப்போம், தேவர் லாபி பார்ப்போம். அம்மா ஜெயலலிதா அம்மா கூட இருந்து முக்குலத்தோர் லாபி பண்ணதாக அவர் நினைக்கிறார். சசிகலா அம்மா மேல ஒரு பெரிய வெறுப்புல இருக்காங்க. அவர் அந்த முக்குலத்தோர் லாபி பண்ணியிருந்தா செல்லூர் ராஜாவோ திண்டுக்கல் சீனிவாசனோ முதலமைச்சர் ஆக்கிட்டு போயிருப்பாங்கல்ல. எடப்பாடி ஆக்கிட்டு போன நன்றிக்கு இப்போ தூக்கி போட்டு பழி வாங்குறாங்க.
இப்போ இந்த கண்டிஷன் தான் annamalaiக்கு. இப்போ வீராவேசமாக பேசினார் annamalai. என்ன பேசினாரு? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வாரணாசியில் மோடியை போய் எங்கள் தலைவரை போய் பார்த்துட்டு வருவோம், தேர்தலில் நிற்கிறாருன்னு சொன்னதுக்கு உன் தலைவர் தோத்து போவாயா, நான் அதுக்கே அங்கே வரணும்னு எடப்பாடி சொல்கிறாரு. நான் எந்த ஜென்மத்திலும் இனிமே எடப்பாடியை தலைவரை ஒத்துக்கிற மாட்டேன், கூட்டணிக்கு ஒத்துக்கிற மாட்டேன்னு சொன்னவரே அன்றைக்கு பேசுது நல்ல வாயா, இப்போ கூட்டணி அமைஞ்சிருக்கு, என்ன சொல்ல போறீங்க annamalai? அடுத்து ஜெயக்குமார், நான் தோக்குறாளாங்க, நான் என்னைக்கா வெற்றி தேர்தலில் தோக்குறாள், ராயபுரத்தில் பிஜேபி கூட சேர்ந்தனால தான் தோத்தேன் சொன்னீங்கல்ல, இப்போ பிஜேபி கூட சேர்ந்தனால வெற்றி பெற்றுருவீங்களா? உங்களால் வெற்றி பெற முடியுமா? என்ன கண்டிஷன், ஒரே கண்டிஷன் போட்டு வந்திருக்காரு தெரியுமா எடப்பாடி? தயவு செஞ்சு நாங்கள் ஒரு நாலு நாலஞ்சு அமைச்சர்களை சொல்கிறோம், அவங்கள எல்லாத்தையும் ரைடு பண்ணி தேர்தலுக்கு முன்னாடி ஜெயிலில் அடைச்சிருங்க. இதான் அவர் கெஞ்சி கதிரி அமித்ஷா தன் தலைவர் அமித்ஷா கிட்ட இரண்டாவது புரட்சி தலைவர் அவர் நினைக்கிறாரு. ஆற அமித்ஷாவை எடப்பாடி. செந்தில் பாலாஜியை சிறைக்குள்ள வச்சிருங்க. இப்போ நீதிமன்றம் கேட்டிருக்கு, உங்களுக்கு எங்களுக்கே அதிசயமாக இருக்கு வழக்கறிஞக்கே, உங்களுக்கு பதவி வேணுமா விருப்பமா அப்படின்னு கேட்குது. பதவி விரு ஒரு வழக்கில் தண்டிக்கப்படாமல் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கும்போது குற்றவாளி என்று தீர்மானம் செய்ய முடியாமல் இருக்கும்போது முதலமைச்சராகவோ பிரதமராகவோ நீடிக்கலாம். அவரை பார்த்து உங்களுக்கு விருப்பமானு கேட்டால் என்ன கேள்வின்னு தெரியல. நீதிமன்றம் கேட்டிருக்கு. விசித்திரமான கேள்வி, விசித்திரமான கேள்வி தான் கேட்டிருக்கு. பத்து நாளில் பதில் சொல்லணும்னு இருக்காங்க. ஒரு வேளை அவருக்கு அமைச்சர் பதவியிலிருந்து விடு விடுவிக்கப்பட்டாலும் சரி, கொங்கு மண்டலத்தில் ஒரு சீட்டு கூட அதிமுக பாஜக கூட்டணியை டெபாசிட் வாங்க விட மாட்டார் செந்தில் பாலாஜி. நாலு மாநிலத்தை கட்டி ஆள்ற அளவுக்கு தகுதி படைச்சாலும் திறமையான ஆள். அதனாலதான் போய் இந்த கண்டிஷன் வச்சுட்டு வந்திருக்கேன். செந்தில் பாலாஜி அப்படி உள்ள வச்சிருந்து சிறைக்குள்ள இருக்கும் போதாப்பா கோயம்புத்தூர் நாடாளுமன்றத்தில் annamalai ஆடு பிரியாணி போட்டான், ஆட்டு பிரியாணி போட்டு உன்னை தோல்வியடை செய்தமே. செந்தில் பாலாஜி ஜெயிலில் வச்சிருந்தாலும் சரி, நீ திகார் ஜெயிலில் கொண்டு போய் செந்தில் பாலாஜி வச்சாலும் சரி, கொங்கு மண்டலத்தில் அப்படியே சொலையாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வெற்றி பெற்று கொடுப்பார். அந்த திறமை உன் கட்சியில் இருக்கிற எவனுக்கும் கிடையாது. அங்கே கொங்கு மண்டலத்தில் உனக்கே அந்த திறமை இல்லை. சேலம் எடப்பாடி தருவ டப்பு தான், எடப்பாடி தொகுதியும் தருவ டப்பு தெரிஞ்சுக்க. உதயநிதி stalin ஆளை இறங்கிட்டார் அங்கே. இப்போ அவங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஆளை இறங்கிட்டாங்க, உனக்கு தெரியாது. ஆள் இறங்கி களம் போயிருச்சு. அதனால மக்கள் விரோதமான திராவிட இயக்கத்துக்கு எதிரான தமிழர்களுக்கு எதிராக ஒரு கூட்டணியை அமைச்சு தொடர்ந்து மக்களை நயவஞ்சகத்தனமா ஏமாத்தி தமிழ்நாட்டில் பாஜகவை காலூன்ற வைக்கணுன்றதுக்கு இந்த துரோக கும்பலுக்கு எட்டப்பன் எடப்பாடி துணை போனா மக்களுக்கு தெரியாதா? வங்கி மாதிரி இருக்கு இஸ்லாமியர் வாக்கு வங்கி. ஒரு இஸ்லாமியா பிறந்தவன் ஒருத்தன் கூட உனக்கு ஓட்டு போட மாட்டான். கிறிஸ்துவனா பிறந்த ஒருத்தன் கூட போட மாட்டான். மான ரோசம் உள்ள தமிழன் எவனும் உனக்கு ஓட்டு போட மாட்டான். அப்புறம் எப்படி நீ இந்த கூட்டணி வெற்றி பெறும்? இது மாபெரும் தோல்வி அடையக்கூடிய கூட்டணிக்கு அச்சாரம் போட்டு வந்திருக்கிறார் எடப்பாடி. அமித்ஷா சந்திப்பு எதிர்கால தமிழ் சமுதாயத்தில் மிகப்பெரிய கேவலமான சரித்திரத்தை படைக்க இருக்கிறது தான் வரலாற்று உண்மை. அதனால் இதை கண்டு திராவிட இயக்கமோ தமிழர்களோ மானமுள்ள தமிழர்களோ சுயமரியாதை உள்ள தமிழர்களோ தன்மானமுள்ள தமிழர்களோ யாரும் அஞ்சப்போவதில்லை. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்ற வரிகளுக்கேற்ப இங்கே திராவிட பூமியில் எத்தனை அமித்ஷா வந்தாலும் எத்தனை எட்டப்பன் எடப்பாடி துணையோடு வந்தாலும் தமிழகத்தில் மதச்சார்பற்ற திராவிட இயக்க கூட்டணி வெற்றி பெறும்.
நன்றி சார்.
வணக்கம்.